திருச்சிற்றம்பலம். பண்டே மிக நான் செய்த பாக்கியத்தால் பரஞ்சோதி நின்னாமம் பயிலப் பெற்றேன். ஏழாம் திருமுறையாசிரியர் சுந்தரமூர்த்தி நாயனார் பண்டே மிக நான் செய்த பாக்கியத்தால் பரஞ்சோதி நின்னாமம் பயிலப் பெற்றேன் என்று சொல்வார். பண்டே என்றால் முன்னேறி, நான் செய்த பாக்கியத்தால், மிக என்று சொல்லுகிறார். பண்டே மிக நான் செய்த பாக்கியத்தால் பரஞ்சோதி நின்னாமம் பயிலப் பெற்றேன். உன்னுடைய நாமம் என்றால் ஐந்தெழுத்து. இந்த ஐந்தெழுத்தை சொல்லுவதற்கு நான் முன்னாடி ஏதோ தவம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்றாரு நம்ம ஏழாம் திருமுறையாசிரியர் சுந்தரமூர்த்தி நாயனார் நெல்வாயில் அறத்துறையில. முத்தா முத்தி தரவல்ல முகிழ்மென் முளையால் உமைபங்கா சித்தா சித்தி திறங்காட்டும் சிவனே தேவர் சிங்கமே பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பழையனூர் மேய அத்தா ஆலங்காடா உன் அடியாருக்கு அடியேன் ஆவேனே. அந்த அடியார் நட்பு எப்படி வந்தது அவருக்கு? முதல்ல மதிக்கல. திருவார் மதிக்கக்கூடாதுன்றதெல்லாம் பொருள் இல்லை, நமக்கு உணர்த்துவதற்காக திருமுறை ஆசிரியர்கள் நமக்கு அதை பாடமாக சுவாமியுடைய திருவருள் நமக்கு உணர்த்த வேண்டும். வருங்காலத்தில் அந்த அடியார் கூட்டத்தினுடைய பெருமையெல்லாம் உணரணும், சங்கம வழிபாட்டுடைய பெருமையெல்லாம் உணரணும். பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும். ஒரு மல்லி தோட்டத்தாண்டு போனால் மல்லி வாசம் வருது, ரோஜா தோட்டத்தாண்டு போனால் ரோஜா வாசம் வருது. அதை மாலையை எடுத்து தொடுக்கும் போது அந்த நாருக்கும் அந்த மனம் வந்து அமையுது. மல்லி வாசம் வருது, இல்லை ரோஜா வாசம் வருது, அந்த பூவினுடைய வாசம் அந்த நாருக்கு போகுது. அதுபோல அந்த சங்கம வழிபாடு என்பது நம்ம மடத்தில் வந்து இப்போ திரு ஞானசம்பந்த திருமடத்தில் வந்து குழந்தைங்க வந்து வார வழிபாடு மன்றத்துக்கு திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வருதுன்னாக்கா அந்த அடியார் கூட்டத்தோடு என்ன ஆகுது? சின்ன குழந்தை அதனுடைய ஒலி அலைகள் அந்த மூச்சு காற்று நம்ம மேலே படுது, நம்ம மூச்சு காற்று அந்த குழந்தை மேலே படுதுன்னா அந்த இறையருள் பெற்ற குழந்தையா இருக்கும். அந்த மூச்சு காற்று நம்ம மேலே படுதே, அதான் சங்கம வழிபாட்டுடைய ஒரு பெருமை. நமக்கு ஒன்றும் தெரிய தேவையில்லை. ஒரு சங்கம வழிபாட்டில் அடியார் கூட்டத்தோடு நாம் இணையும் போது விண்டொழிந்தன நம்முடைய வல்வினை தொண்டர் தொண்டரோடு இனித்திருந்தமையால், திரு ஞானசம்பந்தர் பாடல் வரிகள். நம்முடைய வல்வினைகள் ஒழியும், தீவினைகள் ஒழியும். விண்டொழிந்தன நம்முடைய வல்வினை தொண்டர் தொண்டரோடு இணைந்திருந்தார். அடியார் கூட்டத்தோடு நம்ம இணையும் போது நம்முடைய வல்வினைகள் ஒழியும், நல்வினை தானாக வந்து அமையும். அதான் நம்ம திருமுறை ஒரு சிறப்பு.
தீதியிலார் திரு தொண்டர் தொகை தர போதுவார் அவர் மேல் மனம் போக்கிடச் செய்தார். யாரு? சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் அந்த திருத்தொண்டை திரு தொண்டர் தொகை வருவதற்கு காரணமாக யாரு? அந்த விறன்மிண்ட நாயனாருடைய செயல்பாடு. திருவாரூர்ல வந்து அடியார் கூட்டத்தை வணங்காது உம்பாட்டுக்கு நீ உள்ள போற பெருமானை வணங்குறதுக்கு காய் போட்டு விடுறாரு. இந்த குழந்தைங்களாம் விளையாடும் போது என்னுடைய கருத்துக்கு நீ உடன்பட்டு வரலன்னா அவங்களோட காயின்னு சொல்லுவோம் அந்த குழந்தை. கொஞ்ச நேரம்தான், அதுக்குள்ள பாயம் போட்டுக்கும் குழந்தைங்க விளையாடும் போது. அதுபோல விறன்மிண்ட நாயனாருக்கு கோபம் வந்தது சுந்தரர் மேல். வெளியிலிருந்து கோயிலுக்கு வர்றாருன்னாக்கா சுவாமியை பார்க்கறதுக்கு நேராக உள்ள போறாரு சுந்தரர். அடியார் கூட்டம் அங்கே உட்காந்து திருமுறையெல்லாம் பாடிங்கிறதுன்னு அந்த அடியார் கூட்டத்தை ஒரு வணக்கம் சொல்லாமல் உள்ள போற நீ விறன்மிண்ட நாயனாருக்கு கோபம் வந்தது. அதான் பகைத்தும் இறையருள் பெற்றவர்கள். அதாவது சிவனடியாரை பகைத்து நரகம் அடைந்தவர்கள் அமணர்கள் சமணர்கள். சிவனடியாரை பகைத்து நலம் பெற்றவர் யாரு? விறன்மிண்ட நாயனார். இவரும் சிவனடியார் தான், அவரும் சிவனடியார் தான். பெருமானை வணங்கத்துக்கு நேராக போறாரு யாரு? சுந்தரர். அவருக்கு இவர் மேல கோபம் வருது, பகை வருது. உன் மேல நீ வேண்டாம் ஐயா. யாரு? விறன்மிண்ட நாயனார் வந்து நம்ம சுந்தரர் சொல்றாரு, வேணாம் நீ வேணாம். சரி உனக்கு நண்பனா சுவாமி, அவரும் வேண்டாம். எப்படி எவ்வளவு உறுதிப்பாடு இருந்தா சுந்தரர் வேண்டாம் சுவாமியும் வேண்டான்னு சொல்றாருன்னா விறன்மிண்ட என்னடா இவங்க இவங்க பிரச்சனை தேக்கண்டான்னு சுவாமி வர்றாரு. அவருடைய வயிற்று வலிக்கு இவர் தான் வைத்தியக்காரர் போறாரு. இதெல்லாம் வந்து நம்ம பெருமையா பேசணும், மறுபடியும் மறுபடியும் மனசுல போட்டு அசை போட்டு பார்க்கணும். அதாவது இந்த சுந்தரமூர்த்தி சுவாமியை வந்து மண் மீது வந்து பிறக்க செய்தார். திருவருள் இதெல்லாம் எத்தனை எத்தனை. திருவாரூர்ல பரவையார், திரு ஒற்றியூரில் சங்கிலியார். இரண்டு. ஏன் இரண்டு? முன்னாடி அந்த பூ பறிக்கும் பெண்களை மனசுல நினைச்சாரு. இரண்டு, கணவன் எப்ப வருவாப்புலன்னு காத்துங்கிறாப்புல திருவாரூர்ல பரவையார், திரு ஒற்றியூரில் சங்கிலியார். அங்க இந்த மகிழம்பூ மரம் மூலத்தானம் எத்தத்தையோ சொல்றாரு, எப்ப எப்படி ஆகுது. திரு வெம்பாக்கம் எல்லையை தாண்டாரு, திரு ஒற்றியூர் எல்லையை தாண்டாரு, வெம்பாக்கம் வர்றாரு, பார்வை பறி போனது. ஊன்றீசர் ஊன்றுகோலை கொடுக்கிறார், மின்னொளி அம்மை மின்னலொளியை கொடுக்கிறார் திரு வெம்பாக்கம்.
வடதிருமுல்லை வாயில் போறாரு. நம்ம திருநின்ற ஊருக்கு பக்கத்துல வடதிருமுல்லை வாயில், நம்ம திருப்பாச்சூருக்கு பக்கத்துல அந்த வடதிருமுல்லை வாயில்ல வர்றாரு. திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்குன் சீருடை கடல்கள் என்று எண்ணி ஒருவரை மதியாது உறாமைகள் செய்தும் ஊடியும் உரைப்பனாய்த்தீவேன். முருகமர் சோலைசூழ் திருமுல்லை வாயிலாய் வாயினால் உன்னை பரவிடும் அடியேன் படுந்துயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. ஒவ்வொரு பாடல்லையும் என்னுடைய துயரை நீக்கி அருளுங்கள். அந்த எல்லையை தாண்டாரு, பார்வை பறி போகிறது, இரண்டு பார்வையும். ஊன்றுகோல் மூலத்தானத்து திரு வெம்பாக்கத்திலிருந்து மூலத்தானத்திலிருந்து கொம்பு ஒன்று வருது, ஊனிக்கின்னு போய்யான்னு சொல்லி மின்னொளி அம்மை மின்னல் ஒளியை கொடுக்கிறார். கொஞ்சம் பார்வை கொஞ்சம் மங்கலாக இருந்தால், மின்னல் ஒளி இருந்தால் அந்த வெளிச்சம் கண்ணுக்கு தெரியும். அதுபோல அந்த திருமுல்லை வாயில், வடதிருமுல்லை வாயில்ல எத்தனை அழகா வந்து திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்கும் சீருடை கடல்கள் என்று எண்ணி ஒருவரை மதியாது உறாமைகள் செய்தும் ஊடியும் உரைப்பானாய்த் திரிவேன். முருகமர் சோலைசூழ் திருமுல்லை வாயிலாய் வாயினால் உன்னை பரவிடும் அடியேன் படுந்துயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. ஏன்னா ஒரு சிலர் வந்து சுவாமி கிட்ட கோரிக்கையே வைக்க தேவையில்லை, சுவாமிக்கு தெரியும், நம்ம கோரிக்கை வைக்க தேவையில்லைன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை. சுவாமி கிட்ட பெருமானிடத்தில் முறையீடு. ஒரு கணவன் சொன்ன பேச்சு கேட்கலையா, பெருமானிடத்தில் குறைய சொல்லு, உன் குறைய சொல்லு. மதுரையில் மாணி மங்கையர் கரசியாக மாறினாரே, நின்ற சீர் நெடுமாறனாக மாறினாரே. எப்படி கீயூட்டம்மா மேலூட்டம்மா ஏரூட்டம்மா கட்டெல்லாம் சொல்லியிருந்தா பிரயோஜனம் இல்லை. பெருமானிடத்தில் முறையீடு. எப்படி திரு திருவதிகையில் திலகவதி அம்மையார் தன்னுடைய தம்பிக்காக வந்து பலகாலம் பூத்தொண்டு செய்து அந்த கோயிலை பெருக்கி அந்த குப்பைங்கெல்லாம் எடுத்து போய் எங்கே போடணுமோ அங்கே போட்டு வதக்கி மொய்கி எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா அந்த அம்மா. இப்படி பெருமானிடத்தில் முறையிடுவது என்பது ஒரு நல்ல பழக்கம். பெருமானிடத்தில் பேசு ஆகும் தானே. மதுரையில் மாணி மங்கையர் கரசியாக மாறினார். எப்படி அவங்கெல்லாம் வந்து நமக்கு முன்மாதிரியாக நம்ம வந்து எடுத்துக்கணும். அங்க இங்க சொன்னா அவங்க என்ன நம்ம பிரச்சனை தீர்ப்பாங்களா? பெருமானிடத்தில் ஐயா நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் தான் இதுக்கு நமக்கு வந்து குரு. கூடிய லயம் சதிபிழையாமை கொடியிடை உமையவள் காண ஆடிய அழகா அருமறை பொருளே அங்கனா எங்குற்றாய் என்று பாடியே அடியேன் படுந்துயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. அந்த கடைசி ரெண்டு வரி பாருங்க. என்னுடைய துயரை நீக்கி அருளுங்கள் என்று சொல்லுவார் சுந்தரமூர்த்தி நாயனார். என்ன ரெண்டு பார்வையும் ரெண்டு கண்ணும் தெரியாம இருந்தா அவர் எப்படி திருவாரூர் போகிறது? கொம்பு குடிங்கன்னா அவள் தொலைவு போக முடியுமா அவர்னால?
வடதிருமுல்லை வாயிலிருந்து காஞ்சிபுரம் வர்றாரு, இடது கண் வந்தது. திருவாரூருக்கு போறாரு, வலது பார்வை வந்தது. எத்தனை எத்தனை திருமுறை பாடல்கள் சுந்தரர் பாடுறது சுவாமி விருப்பமாக கேட்பார் இல்லையா? ஏன்னா வேட்டவி உண்ணும் விரிச்சடை நந்திக்கு காட்டவும் நாம் இலம் காலையும் மாலையும் ஊட்டுவவி ஆவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டுவவி காட்டுதும் பாலவியாமே. குழந்தைக்கு பால் சோறு ஓட்டுற மாதிரி, ஒரு மோர் சோறு ஓட்டுற மாதிரி சாமிக்கு குளிர்ச்சியா இருக்கும். திருமுறை பாட்டு பாடினா யாரு சொல்றது? பத்தாம் திருமுறையில் திருமூலநாயனார் சொல்றாரு இட்ட வேட்டவி உண்ணும் விரிச்சடை நந்திக்கு காட்டவும் நாம் இலம் காலையும் மாலையும் ஊட்டுவவி ஆவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டுவவி காட்டுதும் பாலவியாமே. ஒரு கல்யாணத்துல வேட்டவி செய்கிறாங்க, ஒரு கோயில் குடமுழுக்கு என்றால் வேட்டவி செய்கிறாங்க. சந்தனக்கட்டை, அகில் கட்டை, வெட்டி வேறு, ஆலங்குச்சி, அரசு குச்சி, அத்தி குச்சி, நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், சுக்கு, மிளகு, திப்பிலி, இப்படி பலவிதமான பொருள் அந்த வேட்டவியில போட்டு தீயை சிவமாக நினைத்து வழிபாடு செய்கிறார்கள். அந்த சிவந்த நிறமே அந்த தீயே சிவமாக, ஏன்னா பஞ்சபூதமாக நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் பஞ்சபூதமாக சாமி. தீ திருவண்ணாமலை தீபம் தொலைவா இருக்கவங்க வணங்குறோம் இல்லையா? மலை மேலே தீபம் எரிஞ்சா சுவாமியா நினைச்சு வழிபாடு செய்யறோம் இல்லையா? அந்த மலையே சிவலிங்கம் திருவண்ணாமலை நினைக்கிறோம் இல்லையா? திரு அண்ணாமலைன்னா ஊரும் திருவண்ணாமலை, மலையும் அண்ணாமலை, சுவாமிக்கு பெயரும் அண்ணாமலை, திருவண்ணாமலை. எத்தனை சிறப்பாக மூ ஊரும் திருவண்ணாமலை, அந்த மலையும் திரு அண்ணாமலை, சாமியுடைய பெயரும் திரு அண்ணா, அந்த அண்ணாமலை வந்து சுவாமியுடைய பெயரும் அப்படி அமையுது. அப்படி அந்த வடதிருமுல்லை வாயில் அந்த அளவுக்கு விண்பணிந்து ஏத்தும் வேதியா மாதர் வெறுவிட வேடம் வந்து உரித்தாய் செண்பகச் சோலை சூ திருமுல்லை வாயிலாய் வாயினால் உன்னை பரவிடும் அடியேன் படுந்துயர்களையாய் பாசுபதா பரஞ்சோரே. தன்பொழில் ஒற்றி மாநகருடையாய் சங்கிலிக்காய் என் கண் கொண்ட பண்ப நின்னடியேன் படுந்துயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே என்று சொல்லுவார். சங்கிலிக்காக என் கண் கொண்ட பண்ப நின்னடியேன். அடா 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 தெரியுது அவருக்கும் நம்ம என்ன பண்ணோம் தெரியுது சுந்தரருக்கு. சங்கிலிக்கா என் கண் கொண்ட பண்ப நின்னடியேன் படுந்துயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே என்று வடதிருமுல்லை வாயில்ல சுந்தரர் திருப்பாட்டில் அழகா சொல்லுவார். பொன்னலம் கழனி புதுவிரை மருவி பொறி வரி வண்டு இசைவாட அன்னலம் கமல தவிசின் மேல் உறங்கும் அளவன் வந்து உலவிட சென் நெல் அம் கழனி சேர் திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் திருப்பால் பன்னல தமிழால் பாடுவோர்க்கு அருளாய் பாசுபதா பரஞ்சுடரே. பல நலன்களை கொடுக்கக்கூடிய தமிழால் பாடுவோர்க்கு, இன்தமிழால் பாடுவோருக்கு அகில உலகத்துல நம்ம மொழிக்கு தமிழுக்கு ஒரு சிறப்பு இருக்குது.
ஒரு சில மொழிக்கெல்லாம் வந்து பேசதான் முடியும், எழுத்து வடிவம் இல்லை. இப்போ குருவிக்காரன் பேசுறான்னா குருவிக்காரனுடைய மொழி எழுத்து வடிவம் கீதா இல்லையே. ஆனால் நம்ம தமிழுக்கு இலக்கண இலக்கியத்தோடு எத்தனை எத்தனை அருமைப்பாடுடையது. ஒரு திருக்குறள் எடுத்துக்கோ, இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். நாட்டையே அரசாட்சி செய்யும் அரசனாக இருந்தாலும் ஆன்றோர் சொல் சான்றோர் சொல் கேட்கலன்னாக்கா அந்த அரசன் வீணா போயிடுவான். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். அதனால்தான் அரசர்கள்லாம் இப்போ ஆளும்போது, நாட்டை ஆளும்போது மந்திரிமார்கள், கற்றுணர்ந்த சான்றோர்கள் ஆன்றோர்களை வந்து பக்கத்தில் வச்சு அரசாட்சி செய்தார்கள். இதெல்லாம் நம்ம வந்து முன்மாதிரியா கற்கோயிலை கட்டினார்கள். முசுகுந்த சக்கரவர்த்தி, கோச்செங்கனார், நம்ம காஞ்சிபுரத்தில் வந்து ஐயடிகள் காடவர்கோன், இவங்கெல்லாம் கற்கோயிலை கட்டினார்கள். எப்படி கட்டினாங்க? தமிழ் தமிழ் அத்தளவுக்கு. பொன்னலம் கழனி புதுவிரை மருவி பொறி வரி வண்டு இசைபாட. அது பாருங்க, பொறி வரி வண்டு. அடா அடா அடா. இப்போ ஒரு வண்ணத்து பூச்சி சின்ன பூச்சியாக இருக்கும்போது சின்ன சின்ன புள்ளி தான் இருக்கும். அது வளர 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 என்ன ஆகும்? வண்ணத்து பூச்சிக்கு வண்ணத்தை கொடுத்தது யாரு? எத்தனை நம்ம ஒரு ஓவியர்கள் அதை செய்ய முடியுதா பாருங்க. இயற்கையான வண்ணத்து பூச்சிக்கு இருக்கிற நிறத்தை நம்ம கொடுக்க முடியுமா? ஒரு மயிலினுடைய தோகையில் இருக்கிற வண்ணத்தை நம்ம கொடுக்க முடியுமா? அதான் இயற்கை. அத்தனை அத்தனை சிறப்பு. பொன்னலம் கழனி புதுவிரை மருவி பொறி வரி வண்டு இசைபாட அன்னலம் கமல தவிசின் மேல் உறங்கும் அளவன் வந்து உலவிட சென் நெல் அம் கழனி சே திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பால் பன்னல தமிழால் பாடுவோர்க்கருளாய் பாசுபதா பரஞ்சுடரே. பல நலங்களை கொடுக்கக்கூடிய இன்தமிழால் பாடுவோருக்கு, பாடுறவங்க மட்டுமில்லை, காதில் கேட்குறவங்களுக்கும் அந்த ஒரு இன்பத்தை கொடு, துன்பத்தை நீக்கி அருளுங்கள். ஏன்னா கண்ணு தெரியாது இருக்குது இல்லையா அவருக்கு, அதை நீக்கி அருளுங்கள். அந்த பாடல் வரி வரும் வட வடதிருமுல்லை வாயில் பதியத்தில். அத்தனை அத்தனை சிறப்புடையது. முத்தா முக்தி தரவல்ல முகிழ் மென் முளையால் உமைபங்கா சித்தா சித்தி திறங்காட்டும் சிவனே தேவச்சிங்கமே பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பழையனூர் மேய அத்தா ஆலங்காடா உன் அடியாருக்கு அடியேன் ஆவேனே. சங்கம வழிபாட்டுக்கு வந்து இணைகிறார், அடியார் கூட்டத்தோடு இணைகிறார். அடா அடா அடா.
அகில உலகத்தில் குற்றம் செய்துவிட்ட பிறகு தண்டனை மூலம் திருத்த முயல்கிறது நம்முடைய சமுதாய சட்டம். ஆனால் குற்றம் செய்யாமலேயே வாழ்வாங்கு வாழ்வதற்கு நம்முடைய திருமுறை உதவுகிறது. நம்முடைய திருமுறை உதவுகிறது. குற்றம் செய்யாமலேயே வாழ்வாங்கு வாழ்வதற்கு, மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக நாம் வாழ்வதற்கு பன்னிரு திருமுறை நமக்கு அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய வரலாறுலாம் நமக்கு உதவுகிறது. இருபத்தி ஏழு திருமுறை ஆசிரியர்களும் நமக்கு உதவி செய்கிறார்கள். இமையோர் நாயகனே இறைவா என் இடர்துணையே கமையார் கருணையினாய் கருமா முகில்போல் மிடற்றாய் உமையோர் கூருடையாய் குருவே திருக்காலத்தியுள் அமைவே உன்னை அல்லால் அறிந்தேத்த மாட்டேன். சுபம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.